ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். CBM Tamil media channel உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மெய்யழகன் திரை விமர்சனத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். கடந்த கார்த்தியோட படத்தோட ரொம்ப லாஸான ஒரு படமானு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொஞ்ச நாளைக்கு கார்த்தியோட சினிமா வராத கட்டத்தில் இருந்தது. இதுதான் அவருடைய 27வது படம். அதுக்கப்புறம் வந்து 26வது படம் அவருடைய சக்சஸ்ஃபுல்லான படமாக அமைய. ஆனா இந்த படம் சக்சஸ் கொடுத்திருக்கா இல்லையா என்பதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
மெய்யழகன் என்றால் குடும்ப உறவுகளும் ஒரு கலந்த கலவைதான் இந்த மெய்யழகன் திரைப்படத்தை செதுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு சிறிய நாவல் படிப்பது போல் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்தின் கதைக்களமும் கொஞ்சம் தூய்மையான திரைக்கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல கார்த்திக், அரவிந்த்சாமி, ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண் இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் பக்கபலமான நல்ல ஒரு ஸ்கோப்பான இந்த படத்தை கொடுத்திருக்கிறார் பிரேம்குமார். அந்த அளவுக்கு இந்த படத்தை நமக்கு மிக துல்லியமாக எடுத்துக் கொண்டிருக்கிறது. கார்த்தியும் ரொம்ப கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகுதான் இந்த படத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நல்ல ஒரு படத்தை நமக்கு மக்கள் மத்தியில் கொடுக்க வேண்டும் என்ற ஏமில தான் இந்த கதையை தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு மெய்யழகனை நமக்கு கொடுத்திருக்கிறார். மெய்யழகன்ல வந்து மைனஸ்கள் இருக்கு, ஆனால் இருந்தாலும் அத்தனை மறைக்கிறது படத்துடைய திரைக்கதைகள். உண்மையில் பார்க்கும்போது நம் மனதினை கொஞ்சம் திடப்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும், நம் உறவுகளில் என்ன இருக்கும் என்பதை ஒரு தெளிவாக பல சம்பவங்களோடு பல கதையோட உணர்வோடு ஒட்டி உறவாடும் போதுதான் அந்த மெய்யழகன் கதையை திரைக்கதையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த மெய்யழகன் கதை. அந்த அளவுக்கு இந்த மெய்யழகன் கதை நமக்கு சொந்தமான வாழ்க்கை ஸ்டோரி என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மெய்யழகன் கதை செதுக்கப்பட்டிருக்கிறது. மெய்யழகனை பொறுத்தவரைக்கும் நமக்கு சென்டிமெண்ட், கோபம், யதார்த்தங்கள் அடங்கிய ஒரு கதை. அடாவடி, ஒரு வன்முறை அந்த மாதிரி இல்லாமல் அவருடைய கார்த்தியின் திரைப்படத்தை இன்னொரு ஒரு பரிமாணத்தை கொடுக்கும் அளவிற்கு அவருடைய நடிப்பை சின்னதாக மாற்றிக்கொண்டு இன்னும் ஒரு வாழ்க்கை ஒரு ஸ்டோரியாக கொடுக்கிற ஒரு கதை அம்சத்துக்கு நிச்சயம் கார்த்தி பொருத்தப்பட்டிருக்கிறார் இந்த படத்தில். இந்த படம் அவருக்கு வந்து ஒரு பிளாக் பஸ்டரோ இல்லையோ, நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும் ஒரு முனைப்பில் இருக்கிறது. ரசிகர்கள் மீண்டும் இந்த படத்தை நிச்சயமாக கொண்டாடுவார்கள். படம் மெதுவாக ஸ்லோவாக இருந்தாலும் படத்தின் கதைகளும் வசனங்களும் நம் உச்சரிப்புகளும் சென்டிமெண்ட் காட்சிகளும் நம் கண்களை கலங்க வைக்கிறது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் தூய்மையான சக்தி வாய்ந்த சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அது அத்தனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் படத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். படத்தில் பல கருத்துகள் இருக்கிறது.
இங்கு உறவுகள் உரிமைகள் பல கிடைக்காத பட்சத்தில் இருக்கும் பல மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில் இது போன்ற படங்கள் வந்து நம் எடுத்துக்காட்டாக சொல்லும் போது சிறிதாக நம் மனதை வலிமைப்படுத்தும், வேதனைப்படுத்தும், வலிகளை உணர வைக்கும், நம் கோபத்தையும் நம் குற்றங்களை கண்டு உணர எடுத்துக்கொள்ளும் விதமாக இந்த படத்தின் கதைகள் அத்தனையும் அமைஞ்சிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த படத்தின் கதை இருக்கிறது. இந்த படத்தை நமக்கு பின்பாதி சென்று பார்த்தால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது. இருந்தால் படத்தின் நல்ல திரைக்கதை அம்சங்களும் படத்தின் நடிகருடைய செலெக்ஷன் முறைப்படி எல்லாமே பார்க்கும்போது இந்த படம் நல்ல ஒரு தூய்மையான ஒரு படம். கடைசியாக இந்த படத்தின் வெற்றியை நமக்கு ருசித்து பார்த்தால் ஒரு நாவல் படிப்பது எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் நம் முடிவுக்கு வரும்போது கொடுக்கிறது. அந்த அளவுக்கு இந்த படம் மக்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு தூய்மையான ஒரு சக்தியையும் விழுந்து கிடக்கும் மனிதனை எந்திரிக்க வைக்கும் ஒரு தூய்மையான ஒரு ஆதங்கத்தை நம் மனதுக்குள் உள்ளுக்குள் வெளிப்படும் அளவிற்கு நம்மளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை நீங்கள் தியேட்டரில் சென்று பாருங்கள். நிச்சயம் இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தின் மூலமாக கார்த்திக் மீண்டும் ஒரு நடிப்பில் வித்தியாசமான ஒரு பரிமாணத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். படம் நிச்சயம் அழகாக இருக்கிறது. அரவிந்த்சாமி இடையில் வில்லனாக நடித்து நல்ல ஒரு சினிமாவில் ஒரு தலைகாட்டி அழகாக நடித்திருக்கிறார் அரவிந்த்சாமி. அவருடைய நடிப்பை நமக்கு பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு இந்த படம் நமக்கு பார்க்க தூண்டுகிறது. இந்த படத்தை தியேட்டரில் சென்று பாருங்கள். இந்த படம் கதை திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.